ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், லஞ்சு கூடை மணி வச்ச லஞ்சு கூடை. இது அளவு வந்து ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், ஒரே வீடியோவாக. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடியை பாருங்கள், ஓரம் வந்து அப்படியே சுருங்கின மாதிரி அழகாக இருக்குது பார்த்தீங்கங்க. பசங்களுக்காக அது பொம்மை வச்சுருக்கேன் பாருங்கள், சின்ன பிள்ளைக்காக இந்த பொம்மை வச்சுருக்கேன். லஞ்சு கூட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நல்ல டிசைன் கூடையெல்லாம் போட இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மணி கூடை பின்னுறோம். இந்த மணி கூடைக்கு வந்து அஞ்சரை அடியில் வந்து இருபது ஒயர் வெட்டியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், இருபது பூ போட்டிருக்கோம் அஞ்சரை அடியில். எட்டு எட்டு வந்து அகலம் வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அதேமாரி இந்த நீட்டில் வந்து உங்களுக்கு இருபது வச்சுருக்குறோம். இருபதும் அஞ்சரை அடி. அஞ்சரை அடியில் இந்தமாரி நார்மல் நாட்டு போட்டு எட்டு வரி போட்டுக்கோங்க. ஓரத்தில் வந்து கொஞ்சோண்டு மூணு இன்ச்சு விட்டு மூணு இன்ச்சு விட்டு பின்னிக்கங்க, வெட்டி விட்டுக்கோங்க. மூணு இன்ச்சு குறைச்சிக்கோங்க, குறைச்சி வெட்டிக்கோங்க. இப்போ வந்து மணி வந்து சுற்றிரும் இந்த எல்லா ஒயர்லையுமே போடுறோம். இப்போ மொதல் மொதல் வரிசையில் எல்லாத்துலேயுமே மணியை போடுறோம். மணியை போட்டு பின்னுறோம். இப்போ நாலு நாளாக சேர்த்துக்கணும். இங்கே பாருங்க, இந்த நாலு இந்த நாலு, அதேமாரி இந்த ஓரத்துலேருந்து தான் எடுக்கணும் நாலு. அதுக்கப்புறம் இந்த ஓரத்துலேருந்து எடுக்கணும். அதேமாரி நாலு நாலு நாளாக போட்டுக்கணும். இப்போ இந்த ஒயரத்தில் நாலு ஒயர் எடுத்துருக்கேன் பாருங்கள். நாலு ஒயர்லேயும் நாலு மணி கோக்குறோம். நான் வந்து கலர் மணி போட்டு பின்னலான்னு இருக்கேன். இப்போ இதில் வெள்ளையில் ஒரு வரிசை, அப்புறம் ஒரு கலரு, அப்புறம் ஒரு கலர், மூணு கலரு போடலான்னு இருக்கிறேன். இந்த ஓரத்தை வெட்டிக்கிட்டு நீங்கள் மணி கோருங்க. நான் வெட்டலை, வெட்டாமல் தான் நான் கோத்துறேன். லஞ்சு கூட மணிக்கு மணியில் போட்டு பின்னி கேட்குறாங்க, அதுக்காக போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நாலுலையும் மணி கோத்துட்டோம். இந்த மூலையிலேருந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு இப்படியே நாலு நாளாக போட்டுக்க வேண்டியதுதான். முனையிலேருந்தே எடுத்துக்கோங்க நீங்கள். இந்த ரெண்டு நடு சென்டரில் உள்ளதை முன்னாடி ஒரு நாட்டு போடுறோம். ஒரு நாட்டு போட்டுட்டு இந்த இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு.
பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன், நல்லா பார்த்துக்கோங்க. நீங்களும் பிள்ளைகளுக்கு இந்தமாரி இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு. உங்கள் பசங்களுக்கும் இந்தமாரி மணி இந்த மணி கூட பின்னி ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்க. மூணு போட்டாச்சு. இது ரெண்டுலேயும் ஒரு மணி. ம் இப்படி தான் இப்போ வரும். அதேமாரி இந்த சைடும் போ இந்த சைடு போட்டு இப்படி மூளை வளையிற மாதிரி காட்டுறேன். அதுக்கப்புறம் நாலு நாளாக நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. இது ஒண்டியும் நான் போட்டு காட்டுறேன். இந்த நாலுலையும் எடுத்துக்கிட்டேன். நாலு ஒயர்லேயும் நாலு மணி கோத்துக்கிறேன். நல்லா திட்டமான கூடை தான் இது. லஞ்சு கூடை போட்டு முடிச்சோன்னா இப்படி இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், நடு சென்டரில் ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு போட்டுருணும். அப்புறம் இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு. நான் அஞ்சரை அடி வச்சிருக்கிறேன். இது பொண்ணு முடிச்சுட்டு அஞ்சரை அஞ்சரை அடி கரெக்டாக இல்லை கூட வெட்டணுமா குறைச்சி வெட்டணுமான்னு நான் சொல்கிறேன். நான் அஞ்சரை அடி எடுத்துருக்குறேன். இது ரெண்டுலேயும் உச்சியில் ஒரு நாட்டு, அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்தமாரி நாலு நாளாக எடுத்து போட்டுக்க வேண்டியதான். நான் அந்த வந்து மூளை வளைஞ்ச மாதிரி இருக்கணும் இருக்கட்டும்ங்கிறதுக்காக மூளையில் போட்டு காட்டியிருக்கேன். இதில் வந்து இந்த நாலுலேயும் இப்போ நம்ம மணி கோக்கணும். அதுக்கு வந்து நான் வேறு ம வேறு கலர் மணி கோக்க இருக்கிறேன். இதேமாரி நாலு நாள் பின்னி விட்டு இங்கே பாருங்கள், இந்தமாரி நாலு, இந்தமாரி நாலு, அதேமாரி இப்படியே எடுத்து பின்னிக்கோங்க. இந்த முனையிலேருந்தே எடுங்க, எப்போ எடுத்தாலும் முனையிலேருந்து எடுங்க. சுற்றீரும் போட்டுட்டு மறுநடை இது பின்னும் போது மறு கலர் மணி போட போகிறேன். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் எல்லா வரிசையிலையும் இந்த மணியை கோர்த்து நாலு நாளாக பின்னியிருக்கேன் பாருங்கள். இதேமாரி எல்லாத்துலேயும் மொதல் நடையில் எல்லாத்துலேயும் கோத்துக்கணும். கோர்த்து இப்படி நாலு நாளாக பின்னிக்கணும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து மூளை வளைச்ச மாதிரி வருது பாருங்கள். அதில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணணுன்னாக்கா இந்த நாலுலேயும் கோக்கக்கூடாது மணியை. இதுலேருந்து ரெண்டு வருது, ரெண்டு ஒயரையும் இந்த ஒயரை ரெண்டையும் எடுத்துக்கணும். நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இந்த ஒயரை ரெண்டையும் விட்டுட்டு இதில் ரெண்டும் இந்த ஒயரை விட்டுட்டு இதில் ரெண்டும் முன்னாடியில் உள்ள ரெண்டையும் எடுத்து நம்ம நாலு மணி கோர்த்து பின்னுறோம். இப்போ வந்து இதில் வந்து நான் கலர் மணி தான் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த நாலு மணியும் இதில் கோத்துடணும். இப்போ பாருங்கள், நாலு மணி கோத்துட்டு இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து மொதல் போடணும். மொதல் போட்டோமே அதே மாதிரி தான். இப்படி கொஞ்சம் நெருக்கமாக போட்டுக்கோங்க, இடைவெளி இல்லாமல் போட்டுக்கோங்க. இப்போ கம்பி இது மணி வச்சதாவே கொஞ்சம் ஓட்டை பெருசாக தான் வரும். அந்தமாரி இதில் ஒன்று போட்டுட்டு இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து இதில் ஒன்று, அப்புறம் இந்த ஒயரையும் இந்த ஒயரையும். அதாங்க மூளை வளைஞ்ச மாதிரி வந்துடும் வந்திருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் போடணும். அதே மாதிரியே இங்கே பார்த்தாலும் போட்டுக்கிட்டு வாங்க. நான் இந்த மூலையில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் என்ன பண்ணணும்னாக்கா அதேமாரி அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து பின்னிட்டோமா, இந்த ரெண்டு ஒயர் மிச்சம் இருக்குது பாருங்கள். அந்த ரெண்டு ஒயரையும் இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாலு மணியை கோர்த்து அப்படியே பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். அதேமாரி சுற்றிரும் பின்னுங்க. சுற்றிரும் பின்னிட்டு ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு கலர் மணியை போட்டு பின்ன வேண்டியதான். உங்கள்கிட்ட கலர் மணி இல்லைன்னா ஒரு கலர் மணியாகவும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மணி கலர் இருக்குது, அதனால் நாலு மூணு கலர் போடலான்னு இருக்கேன். ரெண்டு கலர் இடையில கொடுத்து மேலே வந்து வெள்ளை கடைசியாக வெள்ளை கொடுத்துருவோம், வெள்ளை மணியை. நாலு நாலு நட நாலு நட மணி கோக்குற மாதிரி வரும். இந்த ஒயருக்கு அவ்வளோ தான் வரும்னு நினைக்கிறேன். வெள்ளை, பச்சை, அப்புறம் சிகப்பு போட்டு அதுக்கப்புறம் வெள்ளை போட்டால் கரெக்டாக வந்துடும்னு நினைக்கிறேன். பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த இந்த ரெண்டையும் எடுத்து இதில் பின்னணுமா, இதில் ரெண்டுலையும் கோத்துருக்கேன். அதேமாரி இது ரெண்டையும் கோத்துருக்கேன் மூளை வளைச்சதுக்கும் பக்கத்தில். அதே மாதிரியே தான் பின்னணும். இந்த ரெண்டையும் கொஞ்சம் நெருக்கமாக பின்னுங்க. இந்த ஒரு வருஷம் வந்து அடி போட்டிருக்கோமே, அது கொஞ்சம் அகலமாக அந்த ஓட்டை வரும். சாப்பாடு தானே நம்ம வைக்க போகிறோம், சாப்பாட்டு கூட தானே, அதனால் ஓட்டையாக இருந்தால் பரவாயில்ல. அடுத்ததெல்லாம் சின்னதாக கரெக்டாக வந்துடும். இது ஒண்டியும் தான் கொஞ்சம் லூப் பெருசாக இருக்கும். அடுத்தது ரெண்டையும் சேர்த்து பிடிக்கும். ஆரம்பத்தில் எப்படி பின்னணுமோ அதேமாரி தான் பின்னணும். இடையில இடையில இந்த மணியை கொத்துக்க வேண்டியதான்.
இங்கே பாருங்கள், அதான் அவ்வளோ அழகாக இருக்கா. அதேமாரி இந்த ரெண்டுலேயும் இது ரெண்டுலேயும் இப்படி கோத்துக்கிட்டு பின்னிட்டு வாங்க. நான் வந்து கூட ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். பாதியிலே கா இடையில காட்ட முடிஞ்சால் காட்டுறேன், இல்லைன்னா ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும் கூட. இது வந்து பச்சை, இதுவும் பச்சை, சிவப்பு, வெள்ளை. ஏழு வருஷம் வந்திருக்கு உங்களுக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வருஷம் போட்டிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. கூட உயரம் இது வரைக்கும் வந்திருக்கு. பாதி பின்னியிருக்கிறேன், சைடாக தான் பின்னியிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கூட இப்படி தான் வரும். அடியில் கொஞ்சம் வந்து சுருக்கமாக வந்திருக்கு பாருங்கள், சுருக்கமாக வந்திருக்கு இந்த டிசைனு. இதுக்கு வந்து அளவு வந்து அஞ்சரை அடி தான் வெட்டியிருக்கேன். எவ்வளோ திட்டமாக இருக்குது பாருங்கள் கூட. அதான் கூட முடிஞ்சிடுச்சு. நான் நம்ம காது தான் போட போகிறேன். சும்மா நான் சாதா நாட்டு காது தான் போட போகிறேன். இங்கே பாருங்கள் கூட எவ்வளோ அழகாக இருக்குது.